Welcome to our Science of World. இளம் நட்சத்திர அமைப்புகளுக்கு இடையிலான மோதல்களிலிருந்து கோள் நிறை பொருள்கள் தோன்றக்கூடும் என்றும், இது ஏற்கனவே உள்ள கோட்பாடுகளை மாற்றியமைக்கக்கூடும் என்றும் புதிய கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. சிறப்பம்சங்கள்: நட்சத்திர அமைப்பு தொடர்புகளிலிருந்து கோள் நிறை பொருள்கள் உருவாகலாம். புதிய உருவகப்படுத்துதல்கள் பாரம்பரிய கோள் மற்றும் நட்சத்திர உருவாக்க கோட்பாட்டை சவால் செய்கின்றன. இந்த பொருள்கள் ஒரு தனித்துவமான அண்ட வகையைச் சேர்ந்ததாக இருக்கலாம். இளம் நட்சத்திரக் கொத்துக்கள் வழியாக சுதந்திரமாக மிதக்கும் கோள் நிறை பொருள்கள் நகர்ந்து செல்வது கவனிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவற்றின் தோற்றம் குறித்த கேள்விகள் எழுகின்றன. வியாழனை விட பதிமூணு மடங்கு நிறை கொண்ட இந்த பொருள்கள் ஓரியனில் உள்ள டிராபீசியம் கொத்து போன்ற பகுதிகளில் அதிக எண்ணிக்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வியாழன் நிறை பைனரி பொருள்கள் ஜூஎம்போஸ் என குறிப்பிடப்படும் நாற்பது பைனரி கோள் நிறை பொருள்களின் கண்டுபிடிப்பு அவற்றின் உருவாக்கம் குறித்த தற்போதைய கோட்பாடுகளை சவால் செய்துள்ளது. அவற்றின் இருப்பு அவை கோள்கள் அல்லது நட்சத்திரங்களைப் போல தோன்றுகின்றனவா என்பதை ஆராய விஞ்ஞானிகளை வழிநடத்தியுள்ளது. ஏனெனில் எந்த செயல்முறையும் அவற்றின் பண்புகளை முழுமையாக விளக்க முடியாது. நட்சத்திர அமைப்பு மோதல்களுடன் தொடர்புடைய உருவாக்கம். பிப்ரவரி இருபத்தாறு அன்று அறிவியல் முன்னேற்றங்களில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி, இளம் நட்சத்திரங்களை சுற்றியுள்ள சூழ்நிலை வட்டுகளுக்கு இடையிலான வன்முறை தொடர்புகளின் போது இந்த பொருள்கள் உருவாகக்கூடும் என்று உருவகப்படுத்துதல்கள் தெரிவிக்கின்றன. சீன அறிவியல் அகாடமியின் ஷாங்காய் வானியல் ஆய்வகத்தின் டெங் ஹாங்பிங் ஃபைஸ் ஜார்வார்கியிடம், கிரக நிறை பொருள்கள் நட்சத்திரங்கள் அல்லது கிரகங்களின் வழக்கமான வகைப்பாடுகளுடன் ஒத்துப்போவதில்லை. இது இளம் நட்சத்திர கொத்துக்களுடன் இணைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான உருவாக்க செயல்முறையை குறிக்கிறது என்று கூறினார். முரட்டுத்தனமான கோள் பொருள்கள் பற்றிய புதிய நுண்ணறிவுகள். முன்னாள் கோட்பாடுகள் சுதந்திரமாக மிதக்கும் கோள் நிறை பொருள்கள் ஈர்ப்பு விசை இடைவினைகள் காரணமாக அவற்றின் வீட்டு அமைப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட கோள்கள் என்று தெரிவித்தன. இருப்பினும், பைனரி ஜூஎம்போக்களின் கண்டுபிடிப்பு இதற்கு முரணானது, ஏனெனில் அத்தகைய நிகழ்வு ஜோடியை உடைக்காமல் நிகழும் வாய்ப்பு குறைவு. பழுப்பு குள்ளர்கள் போன்ற மாற்று விளக்கங்களும் கேள்விக்குறியாகியுள்ளன, ஏனெனில் குறைந்த நிறை கொண்ட நட்சத்திர உடல்களுக்கு பைனரி விகிதங்கள் கணிசமாக குறைகின்றன. உருவகப்படுத்துதல்கள் வேறுபட்ட பொறிமுறையை வெளிப்படுத்துகின்றன. ஆராய்ச்சிக் குழுவின் உயர் தெளிவுத்திறன் கொண்ட ஹைட்ரோடைனமிக் உருவகப்படுத்துதல்கள் அதிக வேகத்தில் சூழ்நிலை வட்டு மோதல்கள் வாயு மற்றும் தூசியின் அலை பாலங்களை உருவாக்கக்கூடும் என்பதை நிரூபித்தன.
இந்த கட்டமைப்புகள் இழைகளாக சரிந்து துண்டு துண்டாக கிரக நிறை பொருட்களை உருவாக்குகின்றன. இந்த பொருட்களில் பதினான்கு பர்சன்ட் பைனரி அல்லது ட்ரிபிள் அமைப்புகளில் வெளிப்படுவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இது ஓரியனில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான ஜுஎம்பிஓக்களுக்கு சாத்தியமான விளக்கத்தை வழங்குகிறது.